வாழ்வாளிப்போம். அப்ப நீங்க உண்மை அறிவை தேடுகின்ற பொழுதுதான் குருவே கிடைப்பார். உண்மை அறிவை தேடலைன்னா குரு கிடைக்க மாட்டார். எனக்குதான் இல்லைன்னு தெரியல, அப்புறம் எதுக்கு நான் தான் அப்படி திருக்குறள் எடுத்த திருக்குறள்ல 1330 பாட்டு இருக்கு. இவர் என்ன பெருசா சொல்றாரு? இதை கேட்கறது அங்க போய் அவங்க வாயை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? ஔவையார் பாட்டு தான் எவ்வளவு வீட்டுல இருக்குது, புக்கில இருக்குது. இவன குரு கிடைப்பாரா? கிடைச்சா கூட பயன்படுத்த உன்னால முடியாது. கிடைத்தாலும் முடியாது. ஏன்னா நீ எப்படி இருக்க? அவன் நம்பிக்கையில் இருக்கிறாய், குருக்கு மேலான சிந்தனையில் இருக்கிறாய். அப்ப ஞான பயணத்தில் நீ போக முடியாது, பயணிக்கவே முடியாது, விரட்டிடும். இப்ப நீங்க ட்ரெயின்ல போறீங்க ஒரு ஊருக்கு, இப்ப இங்க இருந்து சென்னை டு பாம்பேல முன்னால் போகும்போது 2 நைட்டு 3 பகல் இருக்க வேண்டிய சூழல் இருந்து போனோம். அப்படி முதல் நைட் அப்படி போகும்போதே உங்களுக்கு என்ன இருக்கணும்? அந்த பாம்பே போகக்கூடிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். அங்க போனா நம்ம லைஃப் நல்லா ஆயிரும், முன்னேறிடும். இல்ல அந்த வேலையில நம்ம சேரணும், இல்ல அதை போய் பார்க்கணும். இவ்வளவு மஸ்ட் இருந்தாதான் அந்த பொறுமையோட இருப்பீங்க. இல்ல சும்மா அப்படி போயிட்டு வரலாம், எல்லாரும் ஏறினாங்க ஏறினீங்கன்னா வழியில இருக்கவனே சீட்டாடிட்டு இருப்பான். அவங்க கூட உட்கார்ந்து பேசும்போது சொல்லுவான், மாப்பிள்ள நம்ம விஜயவாடால இறங்கிடலாம், அங்க ஒரு கேங் இருக்குது பாரு, அவங்க கூட சேர்ந்தா சின்ன வேலை தான் கொடுப்பானுங்க. நானும் ஒரு நேரம் அப்படிதான் போனேன். ஒண்ணு இல்ல, இந்த பையன் கொண்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு வானா, கொடுத்துட்டு வந்தேன் 1,00,000 ரூபா தந்துட்டான். அடிக்கடி இப்படி வர சொல்லுவானே, இது போன் பண்ணா வானா தான் வந்துட்டு இருக்கேன். யாரு போனாலும் வேலை கொடுப்பான், சந்தோஷமா இருக்கலாம், நல்ல பாட்டில் எல்லாம் கிடைக்கும். இவனுக்கு என்னாச்சு, இவன் தான் நோக்கம் வச்சிருக்கிறானே. பாம்பே ட்ரெயின்ல தான் ஏறி இருக்கான், பாம்பே டிக்கெட் தான் எடுத்திருக்கிறான். உடனே நினைச்சு பார்ப்பான், போய் தான் பார்க்கணும், என்னதான் நமக்கு பாட்டில் கிடைக்குமா, நமக்கு வேலை கிடைக்குமா, இறங்கிடும் அவனோட. ஏன்னா குறிக்கோளற்ற வாழ்க்கை உங்களை என்ன பண்ணிடும், குறுக்கு வழியில் அனுப்பிடும். அப்ப குறிக்கோள் எப்ப வேணும்? உண்மை அறிவில் நீங்க ஈடுபாடாக இருந்தால் மட்டும். உண்மை அறிவை தேட இங்க எல்லாம் போனா கிடைக்காதுப்பா, அங்க போனாதான் கிடைக்கும். ஒரு ஆள் சொல்றாங்க, அங்க ஒரு குரு இருக்கிறாரு, அவரை போய் நீ பார்த்துட்டேன்னா உனக்கு வேலை இல்ல. இப்ப அந்த நம்பிக்கை வேற யாரு எங்க சொன்னாலும் போக மாட்டான். எவ்வளவு நான் பார்த்துட்டு வந்துடுவேன். ஏன்னா அந்த நம்பிக்கை அவ்வளவு அழகா ஆணிவேர் பாய்ச்சி ஆழங்கால் பாய்ச்சி அந்த ஊருக்கு போயிடலாம். இவன் வீட்டுல இருந்து 1000 கிலோமீட்டர் வைங்க, கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அங்க போயிட்டான். அவரு திண்ணையில தூங்கிட்டு இருக்கிறார். இவன் பார்க்க போனான், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கிறான், எங்க ஒரு சாமியார் இருக்காங்க. ஆமா, நான் திண்ணையில தூங்கிட்டு இருக்கேன். இது பாரு. இப்ப இந்த இடத்தில் கூட உங்களை ஜெர்க் பண்ண வைக்கிறதுக்கு என்ன இருக்கும்? கர்மா வழி பண்ணி கொண்டு இருக்கும்.
இந்த உண்மை அறிவை நீங்க தேடலைன்னா அங்கேயே முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து பாக்குறீங்க, பின்னால தூங்கிட்டு இருக்காரு, நம்ம 1000 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டு இருக்கோம், அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும், பார்த்த உடனே சொல்லிடுவான்னு சொல்றாங்களே, பார்த்த உடனே சொல்லிடுவான்னு சொல்லிடுறாங்க. இது பார்த்தா திண்ணையில தூங்கிட்டு இருக்காரு, பசி பட்டினியில இருக்கிற மாதிரி இருக்கு. இவரை தேடி அவன் ஐயோ நம்மள்ட்ட காசை புடிங்கிடுவாரு, முதல்ல அவரு சாப்பாட்டு நம்மள்ட்ட வழி கேட்பாருன்னு சொல்லாமலே திரும்பிடுவான். எத்தனை பேர் குரு கிடைத்த பிறகு கூட அனுபவிக்க முடியாமல், ஞானத்தை பெற முடியாமல் வழிக்கு ஓடிவர்கள் ஆயிரம். இதுக்கு காரணம் என்னன்னா உண்மை அறிவை தேடாது. இப்ப அங்க வந்து அவரை பாக்குறான், பார்க்கும்போது மனசுல தோணும் எல்லாம் இது இயல்பு. ஒரு ஆளை பெரிய, அவர் ரொம்ப பெரிய ஆளுன்னு சொன்னா நம்ம எப்படி நினைச்சுப்போம், போட்டு சுற்றுலாம் போட்டு கையில செயின் எல்லாம் போட்டு அவர் கூட 4 பேர் மெய் காப்பாளர்கள், ஆள் கம்பீரமா கம்பா இருப்பார் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஏன்னா is honours highly. ஒரு ஆளு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த மெக்னானிமிட்டி அப்படிதான் இருக்கும், is majesty இல்லையா? அவர் அங்க சாதாரணமா ஒரு திண்ணையில தூங்கிட்டு இருக்கிறாரு, மேல கூட சட்டை இல்லை கிட்ட இல்லை வேட்டி மட்டும் கொடுத்துட்டு வயிறு பார்த்தா ஒட்டி போய் இருக்கும், பசியில காதடிச்சு போய் தூங்குறாங்க ஏன்னு தோணுச்சுன்னா அதான் சாதாரணத்துக்கும். போகும்போது என்ன சொல்லணும், நம்ம யாரை பார்க்க வந்தோம், ஒரு ஞானியை பார்க்க வந்தோம், அவரை நம்ம அளந்து பார்க்கறதுக்கு வரல, அதுக்கு நம்ம தகுதியும் கிடையாது. நம்மளை பத்தி எல்லாம் அவர்கிட்ட கேட்க வந்திருக்கோம், நம்ம அவரை பத்தி பார்த்துக்கிட்டு இருந்தா எவ்வளவு அடி முட்டாள்தனம். Is it right? ஏன்னா அவன் கேட்டா அங்கேதான் உண்மை அது. நீ நல்லா சந்திக்க உண்மையாவே எப்போ வரும்? எங்கெங்கெல்லாம் நீங்க தட்டி தீக்கிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் தப்பா புரியுங்களோ அங்க வரும். நம்ம என்ன பண்றோம்னா அந்த முளைச்சதுக்கு மேலே காலை வச்சு மிதிச்சிட்டு போறோம். அப்படித்தான் கேட்டுப்போம். முளைக்க எல்லாருக்கும் முளைக்கும். அந்த இடத்துல ஒரு கேள்விக்குரிய கொடுக்கும், பத்தி பிடிச்சிக்கணும், பற்றுக பற்றட்டான் அந்த உண்மை. இப்ப இவன் வந்து பாக்குறான், யார பார்க்க வந்த ஞானி தூங்கிட்டு கிடக்குறார். இதுல வேற கொரட்டை, நிறைய பேருக்கு இந்த கொரட்டை ரகசியம் தெரியாது, நான் சொல்லல, தனியா சொல்ல. கொரட்டை ஒரு மொழி, கொரட்டை ஒரு மொழி. இப்போ என் கூட எல்லாம் பக்கத்துல நான் தூங்கும்போது அவன் நிற்கும், கொரட்டை ஓடி இருக்கும், எனக்கு அது நல்லா தெரியும். அந்த கொரட்டையும் மாறும். சும்மா இது மூச்சு காற்று அல்ல, பேச்சு. ஆனா எல்லாருக்கும் அப்படி இருக்குமாங்கிறது அது வேற விஷயம்.
இந்த கொரட்டையினுடைய ரகசியம் அதை. ஏன்னா உங்களுடைய வாசி திரும்பி விடுது. பக்கத்தில் நிற்கக்கூடிய ஆளுங்களோடு வாசி பேசு. நீங்களே இருங்க, நீங்க சாதாரணமே பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப கோபமா ஒரு மாதிரி இருந்தா உங்க மூச்சு எப்படி போகும்? திரு திருன்னு போகும். ரெண்டு மூக்குக்கு இடையிலையும் போகும், உஷ்ணமா போகும். ரொம்ப காமாயிட்டீங்கன்னா சந்திரஹோரை ஓடும் இடது பக்கமாக, ரொம்ப சில்னஸா அமைதியா இருக்கும். வலது பக்கம் ஓடும்போது பாத்தீங்கன்னா உங்க செயல் தெரியும். அப்படியே உங்க வீட்டுக்காரர் இப்படி கிராஸ் பண்ணும்போது, என்ன இங்கேயே சுத்திட்டு தெரியல, எப்படி இருக்கும்? கிழக்கு அப்ப எங்க தெருல போய் நான் சுத்தணுமா? சுத்த சுத்த உன்னை பார்த்தா அப்படித்தான் தெரியும். முடிஞ்சு போச்சு. உனக்கு நான் வந்து வாட்சர், நீ என்ன சுத்த விட்டுருவையா? நீ சுத்த விட்டுருவ, அவங்கள குடும்பம் நடத்துவேன்ல, சுத்தத்தான் விடுவ. முடிஞ்சுதா? அப்புறம் தான் இவனுக்கு உஷார் வருது, யாரு இடையில பூந்தாங்க. ஏன்னா சனி ஃப்ரீயா இருக்கும் போகிறதுக்கு, கவனமா இருக்கணும். அது எங்க வலது நாசி தான். உடனே என்ன பண்ணும்? ஆஹா, வலதுல கூந்தல். இப்ப அவ என்ன காதுல ஏறலையா, நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அம்மா வீட்டுக்கு இருந்தா அம்மா வீட்டுக்கு போறேன். இவன் என்ன பண்ணுவான்? டப்புன்னு மூச்ச இடது தூரம் மாத்திட்டான். இப்ப சந்திரகோரையில போகுது. அப்படியே பாக்கு, ஐயா நான் போகணுமா? முத போறேன்னு சொன்ன சூடு அங்க இறங்குது. நீங்க ஒண்ணுமே செய்யல. நல்லா கவனிச்சுங்க, இதுதான் ஞானத்தோடைய பரிசு. வேண்டாமான்னு சொல்லல, கட்டி பிடிக்கல, கையை பிடிக்கல, கெஞ்சல்ல, ஒண்ணும் பண்ணல. நீங்க எங்கேயே இருக்கிறீங்க. வலதுபுறம் ஓடிய சூரிய வாசியை இடதுபுறம் அப்படியே மாத்திட்டீங்கன்னா அங்க ஏறின சூரிய உச்சம் இறங்கிரும். இப்ப அது மெதுவா கேட்கும், நான் போறேன்னு சொல்றேன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டீங்களா, நான் போகணுமா? உடனே நானா போக, நீங்க சொல்ல மாட்டீங்க, நான் தான் கோபப்பட்டேன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு போச்சு. உடனே உள்ள போ, சொல்லவே வேண்டாம். அன்னைக்கு சாப்பாடு அவ்வளவு சுவையா இருக்கும். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. இதுல நம்ம பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் இருக்கிறது. ஏனென்றால் எல்லாமே இந்த உடம்புலதான் இருக்கு. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். வாசியை வச்சு சாதிக்கிறது நிறைய இந்த பரீட்சைக்கு போற பிள்ளைகள்லாம் நான் சொல்லுவேன், கிளம்பும்போது சூரிய வாசியை வச்சுட்டு போ. அப்படி விடை மனசுல வந்துகிட்டே இருக்கும். நிறைய பிள்ளைங்க எழுதி பாஸ் பண்ணிருக்குங்க. வெறும் 35 40 இருந்த பிள்ளைல 65 இருந்திருக்குங்க. ஏன்னா சூரியகளை என்ன பண்ணணும்னா அறிவோட வேலை செய்யணும், சந்திரர்களையும் மனதோட வேலை செய்யணும்.
அப்போ உடம்புல உள்ள நோயை கூட நம்ம மாற்றுவதற்கு, இப்ப நமக்கு சளி பிடிக்குது, உடம்பு வந்து சில்லுன்னு ஆகுது, ஏன்னா சந்திரகலை இருக்குது. அப்ப என்ன பண்ணணும், சூரியகலைக்கு மாத்திடணும். உடனே மாறாது, கொஞ்சம் ட்ரை பண்ணி மாத்திட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல உடம்புல உஷ்ணம் வந்துடும், அது நின்று போயிடும். தூக்கம் தூக்கமா வருது, தூக்கம் தூக்கமா வருதுன்னா அப்ப நீ அந்த வாசியை பார்க்கணும். எந்த வாசி ஓடுதோ அந்த வாசியை மாற்று வாசியை வச்சுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இது ஒரு பயிற்சி, சும்மா யாராலும் செய்ய முடியாது. பட் சொல்ல ஏன் சொல்றேன்னு சொன்னா உடம்பினுடைய பலம், ஒவ்வொரு ஆளுடைய உடம்பும் தனித்தனி, ஒண்ணு கிடையாது. அததான் நான் சொல்றேன். நம்ம ஒன்னா வாழணும் ஒன்னா வாழணும்னு எண்ணத்தில் தான் வாழலாம், நினைவில் தான் வாழணும்.